PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் சண்முக பாண்டியன் நடிப்பில் புதிய திரைப்படம் திரைக்கு வருகிறது என்று மிக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு சில மாற்றங்கள் உண்டு. பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு போவாங்க. மற்றபடி அந்த திரைப்படத்திற்கு ரிலீஸ் பண்ண எல்லா இதுக்குமே கேப்டன் விஜயகாந்த் உள்வாங்குவார். அதுபோல் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை வைத்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் தமிழ் என்று சொல்லும் இயக்குனர் எஸ்.எஸ். பொன்சங்கர் அவர்கள் இந்த திரைப்படத்தை இயக்கிறார். பிளாக் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட போஸ்டர் தான் ஆடியோ லான்ச் பண்ணுறாருன்னு தான் நேற்று வெளியிட்டிருந்தாங்க. சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கலை. பொதுவாக எல்லாரோட எதிர்பார்ப்பும் பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் புதிய திரைப்படத்தில் நடிக்கிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்புக்கு தான் பரபரப்பாக வைரலாகி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நமதோடு கேப்டன் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர் பையன் அடுத்த திரைப்படத்துக்கு நடிக்கிறார் என்பது எதிர்பார்ப்புகள் எல்லாருக்கும் இருந்தது. ஆகஸ்ட் 25 கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று தான் புதிய திரைப்படத்திற்கான பூஜைகள் எல்லாமே இது பண்ண போகிறாங்க. பொதுவாக கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று புதிய திரைப்படத்திற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. மற்றபடி அக்ரிமெண்ட் எல்லாம் போட்டிருக்கிறப்ப அந்த திரைப்படத்திற்கான ஏற்பாடுகள் கரெக்டாக இது பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பொன்சங்கர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் நல்ல ஒரு நட்பு. எல்லாரோட எதிர்பார்ப்பும் சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தில் கெஸ்ட் ரோலாக பண்ணுறாரு, சைடில் சிறப்பு தோற்றத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியிட்டாங்க. ஆனால் அது பண்ணலை. பொதுவாக ஆடியோ லான்ச் பண்ணுறாப்புல. இந்த திரைப்படத்தோட ஃபஸ்ட் லுக் போஸ்டரை சண்முக பாண்டியன் மற்றும் கேப்டனோட ஆசி பெற்று இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொன்ன உடனே கேப்டனோட வீட்டில் வச்சு இந்த திரைப்படத்தோட ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு ஃப்ளாக் என்ற திரைப்படத்தோட ஆடியோ வெளியிட்டிருக்கிறாரு. ஆடியோ மற்றும் அந்த போஸ்டரையும் வெளியிட்டிருக்கிறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தான். எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும்ல, ஏன்னா நாம் இப்படி வரணும் அப்படி வரணும்னு. பொதுவாக சில பாமர மக்கள் யாருக்கும் தெரியாது சண்முக பாண்டியன் அவர்கள் இந்த திரைப்படத்தெல்லாம் நடிக்கிறார், இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும்னு சொல்லி ஒவ்வொருட எதிர்பார்ப்புகளும் ஒவ்வொரு நாளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கிறது. இப்போ கொம்பு சீவி அடுத்த படைத்தலைவனை தொடர்ந்து அடுத்த திரைப்படத்தில் நடிக்கிறாரா என்று தான் எதிர்பார்க்கிறது. கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று படப்பூஜைகள் கேப்டனோட ஆலயத்தில் வச்சு போடுவாங்க. போட்டுட்டு இயக்குனர் யார், ப்ரொடியூசர் யாருன்னு வெளிப்படுவாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிக சிறப்பாக பல மொழிகளில் பல நாடுகளில் வெளியிடப்படும் அளவுக்கு பிரமாதமாக தமிழ், தெலுங்கு, கன்னடா போன்ற பல மொழிகளில் இந்த திரைப்படத்தை மலையாளத்திலையும் வெளியிட போகிறாங்க. அது கேப்டன் விஜயகாந்த் அவரோட பையன் சண்முக பாண்டியன் அவர் கையால் இந்த திரைப்படத்தை போஸ்டரை ஃபஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதே நாள் நேற்றைய தினம் நடந்தது. சண்முக பாண்டியன் அவரோட ஃபோட்டோ போட்டு இந்த திரைப்படத்தை இது பண்ணாங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா புதிய திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அனிருத் இந்த மாதிரி பெரிய பெரிய நடிகர்லாம் அந்த படத்தோட போஸ்டரை ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த சர்வசாதாரண ஒரு விஷயத்தை தான் நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் கேப்டன் செய்த விஷயத்தை அப்படியே நம்ம சண்முக பாண்டியன் அவர்கள் செய்கிறார். ஏன்னா கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தோட ட்ரெய்லராக இருக்கட்டும், ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே உள்வாங்கி நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போவார். அதுபோல் இன்றைக்கி அவங்களோட பிள்ளைகளும் இன்றைக்கி பண்ணும்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த பிளாக் திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் நடிக்கிறாருன்னு தான் எல்லாரோட எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த திரைப்படத்தில் அவர் நடிக்கலைங்க. ஏன்னா சில தகவல்கள் கொஞ்சம் மாறிவிட்டது. அதனால் மன்னித்து விடவும். கேப்டன் சண்முக பாண்டியன் அடுத்த திரைப்படத்திற்கு தயாராகிட்டார். ஆகஸ்ட் 25 தினத்தன்று தான். அது என்ன திரைப்படம், என்ன இயக்குனர் என்று தான் படப்பூஜை போடும்போது உங்களுக்கு கரெக்டான தகவலை கொடுக்குறோம். ஏன்னா சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வளம் வந்து கொண்டிருக்கிறார். காதல் மற்றும் பல விஷயத்துக்கு பொருத்தமான ஒரு நடிகராக கேப்டனோட இடத்தை பிடிக்கிறதுக்கு நம்ம சண்முக பாண்டியன் அவர்களாக தான் முடியும். ஏன்னா கேப்டன் இடத்தை யாரும் பிடிக்க முடியாது. பொதுவாக கேப்டன் இருக்கும் இடத்துல அவரை மிஞ்ச யாரும் முடியாது. இவருக்குன்னு ஒரு தனி திறமை, தனி ஸ்டைல்கள் வருகிறது. பட்டு ஆக்ஷன் சீக்வன்ஸை பொறுத்த வரைக்குமே கேப்டனோட விஜயகாந்த் அவரோட ஆக்ஷன் சீக்வன்ஸ் தான் இவருக்கு உள்ளே வருது. அதுதான் நமக்கு மிகப்பெரிய கிடைத்த ஒரு பாக்கியம். கேப்டன் அப்பப்போ திரையில் பார்க்க மாதிரி இருக்கும். இந்த திரைப்படத்துக்கு பொறுத்த வரைக்குமே நல்ல நட்புள்ளவங்க இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா கேப்டனோட நல்ல நட்பு, கேப்டனோட தீவிர வெறி ரசிகர்கள் கூட இவங்களாம் ப்ரொடியூசர் மற்றும் இவங்களை பொறுத்த வரைக்கும் இயக்குனர், இந்த மாதிரி நடிகர் எல்லாருமே பார்த்திங்கன்னா கேப்டனோட வீட்டில் வச்சு கேப்டனோட பையனை வச்சு பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ பல நடிகர்கள் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்குமே பெரிய நடிகரோட இதில் போவாங்க. சின்ன பட்ஜெட் படத்தெல்லாம் நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி கௌரவமாக பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சின்ன பட்ஜெட்டோ பெரிய பட்ஜெட்டோ அந்த திரைப்படத்தை நான் ரிலீஸ் பண்ண வாரேன்டா, அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்ட்டை நான் ரிலீஸ் பண்ணுறேன்டா, அந்த திரைப்படத்திற்கு படபூஜை விழாவுக்கும் நான் வாரேன்டா அப்படிங்கிற மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எங்கே அழைத்தாலும் அங்கே கரெக்டாக போயிட்டு அந்த இடத்துல போய் நின்று சில விஷயத்தை செய்து கொடுப்பார். அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்கள் நேற்றைய தினத்தில் கேப்டனோட வீட்டில் வச்சு சண்டே அந்த டயத்தில் அந்த இதெல்லாம் இது பண்ணி கேப்டனை வணங்கி கேப்டனோட ஆசீர்வாதம் இருந்தாலே அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமையும். அந்த அளவுக்கு லப்பர் பந்து போன்ற பல திரைப்படங்களோட இதெல்லாம் கேப்டனோட பாடல் மற்றும் கேப்டனோட ஃபோட்டோ இடம்பெற்றாலே அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு உலக உத்தமனாக கேப்டனும் உண்டு. அதுபோல் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும் இந்த பிளாக் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டதுமே பார்த்திங்கன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் அடுத்த திரைப்படத்தில் நடிக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போகிறாரு, அடுத்த லெவலில் போய்கிட்டே இருப்பார். ஏன்னா இவருக்கு சினிமா வாய்ப்புகள் வருஷத்துக்கு ஒரு 2-3 படங்கள் நடிக்கணும் அப்படிங்கிறதான் குறிக்கோளாக கொண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட வருடத்துக்கு 3 திரைப்படங்கள் வெளிவரும். ஏன்னா சண்முக பாண்டியன் 3 திரைப்படங்கள் வெளிப்பட்டால் தான் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளில் குறிப்பிட்ட ஒரு வளர்ச்சிக்கு போக முடியும். குறிப்பிட்ட ஒரு 100 திரைப்படங்களால் தாண்டி நடிக்க முடியும். இப்போ இருக்க ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் பீக்கில் போயிட்டால் ஒரு திரைப்படம் வெளியிடுவதே மிகப்பெரிய ஒரு சிரமமாக இருக்கிற டயத்தில் பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு எஃபெக்ட் போட்டு நடித்தாரோ அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்களும் பல திரைப்படங்களை எஃபெக்ட் போட்டு நடிக்கிறார். இப்போ புதிய திரைப்படத்துக்கும் தயாராகிட்டார். ஆகஸ்ட் 25ஆம் தேதி தான் நம்ம கேப்டன் பிரபாகரன் மற்றும் கேப்டனோட பிறந்த நாள். அந்த சமயத்தில் எல்லாமே வெளிவரும். புதிய திரைப்படத்தில் நடிக்கும் இயக்குனரை பொறுத்த வரைக்கும் சில தவறுகள் நடந்து விட்டது. ஏன்னா எஸ் பொன்சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழன் என்று சொல்லடா திரைப்படத்தை தான் இயக்குனர். அவர் இந்த புதிய திரைப்படத்தை தயாரிக்கிறார்.
தயாரித்து மற்றும் இந்த திரைப்படத்தை இயக்குறாரு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா கேப்டனுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அந்த டீம் உருவாக்கிய படங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படங்கள் தான். இந்த பிளாக் திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும். பல நாடுகளில், உலக நாடுகளில் எடுக்கப்படும் ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் படமாக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாப்புல எஸ் பொன் சங்கர் அவர்கள். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா கேப்டனோட திரைப்படங்கள் சண்முக பாண்டியன் அவர் கையால் இந்த திரைப்படத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி இடையில பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தோட போஸ்டர், ஃபஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டார், அந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியிட்டார். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் நிறைய வாய்ப்புகள் வருகிறது. இதே போல் கண்டினியூவாக எல்லா திரைப்படத்துக்கும் இருந்து நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் பல திரைப்படங்கள் நடிக்கணும். படங்களும் நடித்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையணும். பொதுவாக இவரோட ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்து பிளாக் திரைப்படத்தில் நம்ம சண்முக பாண்டியன் சின்ன கேப்டன் நடிக்கிறார் என்ற சில வைரல் தான் ஆகியுள்ளது. இருந்தாலும் அவர் நடிக்கலை, அந்த ஃபஸ்ட் லுக் போஸ்ட் தான் வெளியிட்டிருக்கிறாரு. அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதை தொடர்ந்து அடுத்த புதிய புதிய திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் நடிப்பார். இதை தொடர்ந்து கொம்பு சீவி திரைப்படமும் திரைக்கு வருகிறது. படைத்தலைவன் வெற்றியை தொடர்ந்து கொம்பு சீவி திரைப்படம் இந்த மாதம் ட்ரெய்லரு அடுத்த மாதம் திரைக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லா திரைப்படங்களுமே ஒரு வெற்றி திரைப்படங்களாக அமைய வேண்டும். சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படத்தில் நடிக்கவில்லை, அந்த ஒரு தகவலை கொடுப்பதற்கு தான் உங்களுக்கு சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் என்பது அந்த சமயத்தில் இந்த திரைப்படத்தில் நடிப்பார் என்று தான் இது பண்ணுது. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் மற்றும் இந்த திரைப்படத்தை ஃபஸ்ட் லுக் போஸ்ட் மட்டும்தான் லான்ச் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சது. அதனால் இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் நடிக்கலை. இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட ஃபஸ்ட் லுக் போஸ்டர் வெளியிட்டதே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா ரசிகர்களுக்கு எந்த ஒரு மன வருத்தத்தையும் ஏற்படுத்தப்படாது. இந்த திரைப்படத்தில் நடிக்கிறார் என்று தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருந்தது. ஆனால் இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் நடிக்கலை. நம்ம கரெக்டான சில தகவலையும் நம்ம கொடுக்கணுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவான எந்த விஷயமா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கவில்லை. இந்த திரைப்படத்தோட ஃபஸ்ட் லுக் போஸ்ட் மட்டும் வெளியிட்டிருக்கிறாரு. சில தகவல்கள் தவறாக ஆகிவிட்டது, மன்னித்து விடவும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends. Okay friends.